சில வருடங்களுக்கு முன்பதாக எனது மனைவிக்கு சற்று உடம்பு சுகவீனமாக இருந்தது. She was admitted in the hospital for a certain procedure. அப்போ I was there in the hospital all alone. Night ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தது கிடையாது. எப்படின்னா நைட்லாம் ஃபுல்லாக இருந்ததுன்னா கிடையாது. I was crying there. She was sleeping, I was crying. I didn't know what to do. ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆயிடுச்சு. என்ன செய்யன்னு தெரியல. வட வடன்னு வந்துருச்சு. ஒரு பெரிய ஊழியக்காரன் தான், நிறைய இடத்துக்கு பிரசங்கம் நான் பண்ணியிருக்கேன். இதே வார்த்தையை 7 முறை என்ன 70 முறை கூட சதிச்சு சதிச்சு நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். இதே வசனம் நிறைய தடவை 100 தடவை வாசிச்சிருக்கேன். ஆனா அன்னைக்கு எனக்குள்ள இருந்தது என்னது? ஊமையான இதே ஆவிதான் உள்ள இருந்துச்சு. நம்பிக்கையே வர மாட்டேங்குது. என்ன செய்யன்னு தெரியல, கதறிக்கொண்டிருக்கிறேன். காலையில வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு போலான்னு வீட்டுக்கு வரேன். வந்தோடனே உள்ள என்ட்ரு ஆகிறேன். உள்ள அம்மா உட்காந்துருக்காங்க. எம்மா ஏதாவது செய்யுங்கம்மா, என்ன பண்ணன்னு தெரியலம்மா, ஜோம் பண்ணுங்கம்மா. இந்த வசனத்தை வாசிக்கும் போதுனா எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. உள்ள என்ட்ராவ கூட இல்லை, செருப்பு கூட களத்துல, கதவை திறந்துட்டு சொல்றேன், எம்மா ஏதாவது செய்யுங்கம்மா, ஏதாவது ஜோம் பண்ணுங்கம்மா, ஏதாவது நடக்கட்டுமா. பதறி பதறி பேசினேன். அம்மா ஒண்ணுமே சொல்ல, போய் நேரா குளிச்சுட்டு வாடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு. நேரா போய் குளிக்கிறேன். That was my very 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 shortened bath. அவ்வளோ நேரம் நான் குளிச்சதே கிடையாது என் ஆயுஸ்ல. அவ்வளோண்டு நேரம் டக்கு டக்கு டக்குன்னு ஊத்திட்டு, ஏன்னா அம்மா ஏதோ சொல்ல போறாங்க, ஏதோ செய்ய போறாங்க, உடனே ஓடி வருவோம். அப்பா வந்து நிக்கிறாங்க, அம்மா நிக்கிறாங்க. நேரம் முழங்கால் போட்டு கதறேன், ஏதாவது செய்யுங்கம்மா செய்யுங்கம்மான்னு. அப்போ ஜோம் பண்ண பொழுது கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் காதுல இருக்குது. அவர் சொன்ன வேர்டு என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்கணும்னு நினைச்சிருக்கிறனா, உன் மனசுல அந்த ஆசை இருக்குன்னா, உன் மேல என் மேல விசுவாசம் இருக்குன்னு உனக்கு தோணுச்சுன்னா விசுவாசி, உனக்கு நான் அதை செய்யறேன்னு சொன்னாரு. ஹல்லேலூயா. அன்றைய தினம் அம்மா எனக்கு ஜோம் பண்ணாங்க, இல்ல அதெல்லாம் செகண்டரி. பட் ஆண்டவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நான் பிடிச்சேன். நான் பிடிச்சிட்டு போனேன். ஆண்டவரே, இவ்வளவு நேரம் நான் பிரச்சனையை பார்த்தேன், முன்னாடி படுத்து கிடந்த என் மனைவியை பார்த்தேன், சுத்தி இருந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இனிமே நான் அதை பார்க்க மாட்டேன், நான் பார்க்க போகிறது உம்மை என்று சொன்னேன். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, அவ அந்த ப்ரொசீஜர் முடிச்சுட்டு அவ வெளியில சுகமாக வந்து சேர்ந்தாள். ஹல்லேலூயா.